நம்முடைய ஆண்டவரும் நம்முடைய இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். அனகாபுத்தூர் கிறிஸ்துவின் சபையார் உங்களுக்கு வாழ்த்துதல் தெரிவிக்கிறார்கள். பிதாவாகிய தேவன் நமக்கு பாராட்டின அன்பு பெரியது. இந்த நாளிலும் தேவனுடைய ஆலோசனைகளை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசையாயிருக்கிறேன். நாம் ஒரு வசனத்தை வாசித்து தேவனுடைய ஆலோசனைகளை நாம் அங்கிருந்து பெற்றுக்கொள்ளலாம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆதியாகம புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 15வது வேத வசனத்தை நாம் வாசிப்போமானால், உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். பரலோகத்தின் தேவன் சர்ப்பத்தை சபிக்கிறார். 14வது வசனத்தை நாம் வாசித்தோமானால், சர்ப்பத்தை சபிக்கக்கூடிய தேவன் ஏன் சபிக்கிறார்? சர்ப்பமானது காட்டு மிருகங்களை விட தந்திரம் உள்ளதாய் இருந்தது. அதனுடைய தந்திரத்துல ஆதாமும் ஏவாளும் விழுந்தார்கள். இதன் விளைவாக அங்கே தேவன் ஒரு சாபத்தை வைக்கிறார். இந்த 15வது வசனத்தை நாம கவனிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவை குறித்த ஒரு தீர்க்க தரிசனமாகவும் இது இருக்கிறது. உனக்கும் ஸ்திரீக்கும், உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும், ஸ்திரீயின் வித்தாக இயேசுவானவர் பிறக்க வேண்டும் என்பது தேவனுடைய திட்டமாயிருக்கிறது. ரட்சிப்பின் திட்டத்துல ஒன்றாயிருக்கிறது. இயேசுவின் மூலமாக இந்த உலகத்தை ரட்சிக்க வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம். அந்த திட்டம் இயேசுவானவர் ஸ்திரீனிடத்துல பிறக்க வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம். அதுதான் இங்க தீர்க்க தரிசனமாக அவர் உரைக்கக்கூடியவராய் இருக்கிறார். உனக்கும் ஸ்திரீக்கும், உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். இயேசு கிறிஸ்து ஸ்திரீனிடத்துல பிறக்க வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம். இங்கே ஒரு கேள்வியை நாம கேட்போம். இயேசு ஏன் ஸ்திரீனிடத்துல பிறக்க வேண்டும்? ஏன்னா தேவனுடைய திட்டம் அது. ஆனா ஏன் இயேசுவானவர் ஸ்திரீனிடத்துல பிறக்க வேண்டும்? இந்த திட்டத்தை நேரடியா அவர் பரலோகத்திலிருந்து அவரை இறக்கி அந்த திட்டத்தை அவர் செயல்படுத்தி இருக்கலாம். ஆனா தேவன் அப்படி செய்யவில்லை.
ஏன் ஸ்திரீனிடத்துல பிறக்க வேண்டும் என்பது திட்டமாயிருந்தது? இயேசு ஏன் ஸ்திரீனிடத்துல பிறக்க வேண்டும்? ஒருவேளை இயேசு கிறிஸ்து பரலோகத்திலிருந்து அப்படியே இறங்கிட்டு இருப்பாருன்னா, இன்னைக்கு இயேசுவை குறித்து அநேக கள்ள உபதேசங்கள் இருக்குது இல்லையா, அதுல இதுவும் ஒரு உபதேசம் ஆயிடும். அவர் என்னப்பா பரலோகத்தில் இருந்தாரு, நேரடியா பூமிக்கு வந்தாரு. என் பாடும் என் கஷ்டமோ என் வேதனையோ அவருக்கு எங்கிருந்து புரிய போகுது அப்படின்னு ஈஸியா சொல்லிட்டு போயிடுவாங்க. தேவனுடைய திட்டத்தை பாருங்க, ஸ்திரீனிடத்துல அவர் பிறக்க வேண்டும். அப்ப ஏன் ஸ்திரீனிடத்துல பிறக்கணும்னு தேவன் தீர்மானிச்சாரு? ஏனென்றால் எபிரேயருக்கு எழுதின நிருபம் இயேசு கிறிஸ்து ஏன் ஸ்திரீனிடத்துல பிறக்க வேண்டும், ஏன் ஸ்திரீயின் வித்தாக இயேசு பிறந்தார்? எபிரேயருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 14வது வேத வசனத்தை நாம் வாசிப்போமானால், ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். இப்ப இயேசு கிறிஸ்து ஸ்திரீனிடத்துல ஏன் பிறக்கணும்? பிள்ளைகள் மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க. இங்க ஒரு கள்ள உபதேசம் இருக்கு. அது கர்த்தருக்கு சித்தமானால் அது ஒரு செய்தியாக உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். பிள்ளைகள் மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க. யார் பிள்ளைகள்? நம்மை பார்த்து தான் சொல்றேன். தேவனுடைய இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறோமோ, யோவான் 1ஆம் அதிகாரம் 12வது வசனம், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், ஏற்றுக்கொண்டவர்கள் அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் பெற்றிருக்கிறோம். அப்ப பிள்ளைகள் மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க, பிள்ளைகளாகிய நாம எப்படி இருக்கிறோம்? மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் இருக்கிறோம். மாம்சத்திலும் ரத்தத்திலும் இருக்கிறோம். அப்போ பிள்ளைகளை போல இயேசுவும் மாம்சத்திலும் ரத்தத்தோடும் பிறக்க வேண்டியது தேவனுடைய திட்டம். இந்த திட்டம் செயல்பட வேண்டுமானால் இயேசு ஸ்திரீனிடத்துல பிறக்க வேண்டும். இதுதான் தேவன் தீர்மானிக்கிறார் ஆரம்பத்திலேயே. அதனால்தான் ஸ்திரீயின் வித்தாக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிறந்தார்.
நம்மை போல அவர் பிறந்தார். நம்மை போல எப்படி பிறந்தார்? நம்மை போல மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் அவர் பிறந்தார். நமக்கு இருக்கிற செதை மாம்சம் இருக்குது இல்லையா, நமக்கு இருக்குது இல்லையா ரத்தம், அதே போல இயேசுவானவர் 100% மனுஷகுமாரனாகவும் 100% தேவகுமாரனாகவும் இயேசு இந்த உலகத்துல பிறந்து வளர்ந்தார், பாடுபட்டார் நமக்காக. ஏன்னா நம்மை போல அவர் இந்த உலகத்துல பிறந்தார் ஸ்திரீயின் இடத்துல. ஏன் நம்மை போல? ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். இதை எபிரேயர் 4ஆம் அதிகாரம், எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 15வது வசனத்துல, நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதவிக்க கூடாத பிரதான ஆசாரியார் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும். இயேசுவானவர் எப்படி இருந்தாரா? எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். இயேசு எல்லாம் அப்படின்னும் போது நமக்கு எல்லாம் என்ன சோதனை வருது? எல்லா சோதனையும் அவருக்கு வந்தது. நாம விழுந்து போயிடுறோம். அவர் மேற்கொண்டார். எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டார் அப்படின்றது அவர் நமக்காக பிள்ளைகள் மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்கிறது போல இயேசுவும் நம்மை போல இந்த உலகத்துல அவர் வந்தார். அது ஸ்திரீ, ஒரு ஸ்திரீ தேவைப்படுது. அதுதான் உனக்கும் ஸ்திரீக்கும், உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் மாம்சத்துல வர வேண்டுமானால் ஒரு ஸ்திரீ தேவைப்படுது. இயேசு நம்மை போல இந்த உலகத்துல வந்தார். 1 யோவான் 3வது அதிகாரம் 5வது வேதவசனத்தை நாம் வாசிப்போமானா, அவர் நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்க வெளிப்பட்டார் என்று அறிவீர்கள். எதுக்காக ஸ்திரீயின் இடத்துல பிறந்தாரு? எதுக்காக மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் அவர் பிறந்தாரு? மாம்சத்திலையும் ரத்தத்திலையும் அப்படின்னா சொல்றாரு பாருங்க, நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்க. ஏன்னா நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்க அவர் வெளிப்பட்டார். அவரிடத்துல பாவம் இல்லை.
நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்க அவர் வந்தார். நம்மை போல அவர் வந்தார். பிள்ளைகள் மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்கிறது போல அவரும் அவர்களைப் போல வந்தார். எப்படி? இது தேவனுடைய திட்டம். இந்த திட்டத்தை தேவன் எப்போ செயல்படுத்துறாரு? கலாத்தியருக்கு எழுதின நிருபம், கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 4வது அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொண்டு கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் வசனம் 5ஐ நாம் வாசிப்போமானா, காலம் நிறைவேறின போது ஸ்திரீனிடத்தில் பிறந்தவரும் நியாய பிரமாணத்திற்கு கீழ் ஆனவரும் ஆகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். எப்போ அனுப்பினாரு? காலம் நிறைவேறின போது. காலம் நிறைவேறின போது. இது ஸ்திரீனிடத்துல இயேசு கிறிஸ்து பிறக்க வேண்டும். ஸ்திரீயின் வித்தாக அவர் பிறக்க வேண்டும். மரியாள் மூலமாக அவர் பிறக்க வேண்டும். அந்த அம்மா இல்லைன்னா வேற யாராவது கூட தேர்ந்தெடுத்திருப்பார் பரிசுத்த சகோதரிகளை. இப்போ காலம் நிறைவேறின போது ஸ்திரீனிடத்தில் பிறந்தவர். இங்க காலம் நிறைவேறின போது அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. காலங்களும் நேரங்களும் அவர் கரத்துல இருக்குது. ஆனா காலம் நிறைவேறின போதுதான் தம்முடைய குமாரனை அனுப்பினார். அப்போ அந்த காலம் நிறைவேறாத வரைக்கும் அனுப்பல. காலம் நிறைவேறின போது ஸ்திரீனிடத்தில் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்துக்கு கீழானவரும் ஆகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். அப்பதான் அனுப்புறார். அப்படியானா இது எந்த காலம்? எந்த காலம் நிறைவேறின போது தேவன் தம்முடைய குமாரனை அனுப்பினார்? அப்ப அந்த காலம் நிறைவேற வரைக்கும் அவர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாரா? என்ன இந்த வேத வசனம் அப்படிதான் காலம் நிறைவேறின போது. இப்ப நிறைவேற வரைக்கும் அவர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாரா? அப்பதான் ஸ்திரீனிடத்துல பிறந்தவரை அனுப்புறாரா? அப்ப எந்த காலம் நிறைவேறின போது? சில வசன ஆதாரங்களை நாம கவனிப்போமானா, சில சரித்திர காரியங்கள் வசன ஆதாரங்களை வைத்து நாம் பார்ப்போமானா, எந்த காலம்?
நேரடியா இது இந்த காலத்தை தான் குறிக்குது அப்படின்றத நம்ம சொல்றது கொஞ்சம் கடினம். சில வசன ஆதாரங்களை நாம கவனிப்போமானா, காலம் நிறைவேறின போது அப்படின்னு சொல்றார். அப்படியானா எந்த காலமா இருக்கலாம்? இப்ப இயேசு கிறிஸ்துவை பரலோகத்தின் தேவன் இந்த தேசத்தை, பூமியை சில ராஜாக்கள் ஆட்சி செஞ்சாங்க. இயேசு கிறிஸ்துவின் காலத்துக்கு முன்னாடியும் அவரு வந்த பிறகும் அந்த ராஜாக்களுடைய சரித்திரம் நமக்கு தெரியும். நாம தானியேல் புஸ்தகத்தெல்லாம் வாசித்தோம்னா கூட அந்த சரித்திரத்தை லைனா சொல்லின்னு வர சில ராஜாக்கள் தேசத்தை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறாங்க. ஒருவேளை பரலோகத்தின் தேவன் இயேசுவை பாபிலோனியர்கள் தேசத்தை ஆளுகை செய்யும் போது பாபிலோனியர்களுடைய காலத்துல இயேசு கிறிஸ்துவை தேவன் அனுப்பியிருப்பாரானா, அவருடைய காலத்துல, அவருடைய ஆட்சி காலத்துல அனுப்பியிருப்பாரானா, அவங்களுடைய தண்டனை விவரங்கள், அதாவது மரண தண்டனை கொடுக்குறாங்க இல்லையா குற்றவாளிகளுக்கு, அவங்களுடைய மரண தண்டனையுடைய காரியம் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம கொஞ்சம் கவனிச்சா, பாபிலோனியர்கள் தீக்குழியில போட்டுருவாங்க குற்றவாளிகளை. அது நாம தானியேல் புஸ்தகத்திலிருந்து அதுக்கான ஆதாரத்தை நம்மால எடுக்க முடியும். தீக்குழியில போட்டுருவாங்க. அப்ப இயேசு கிறிஸ்து தீக்குழியில விழுந்து சாகணுன்றது தேவனுடைய திட்டம் இல்லை. அப்ப ஒருவேளை அந்த காலகட்டத்தில் அவர் வந்திருப்பாரானால் இயேசுவை தீக்குழியில போட்டிருப்பாங்க. அப்போ வெயிட் பண்ற பாபிலோனுடைய ஆட்சி காலத்துக்கு அப்புறம் மேதிய பெர்சியர்கள் ஆட்சிக்கு வராங்க. மேதியர் பெர்சியர்களுடைய ஆட்சி காலத்துல நாம கவனிச்சோம்னு சொன்னா சிங்ககபியில போடுறாங்க. இந்த சிங்ககபியில போடுற வேலை பாபிலோனியர்களும் கிட்டே இருந்திருக்கு. அங்கிருந்து இவங்க என்ன பண்றாங்க, மேதிய பெர்சியர்கள் பாபிலோனுடைய சில தண்டனைகளையும் சேர்ந்து ஃபாலோ பண்றவங்களா இருக்கிறாங்க. அவங்களும் அந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க. இப்ப மேதிய பெர்சியர்கள் சிங்கங்களின் கெபியில போட்டுடுறாங்க. தண்டனை இவங்களுக்கு குற்றவாளிகளுக்கு ஒரு பெரிய மரண தண்டனை கொடுக்கணும்னா இப்படிதான் அவங்க செஞ்சிருக்கிறாங்க. அப்ப இயேசுவை தேவன் மேதிய பெர்சியருடைய ஆட்சி காலத்துல அனுப்பியிருப்பாரானா அவருடைய தண்டனை விவரங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா சிங்ககபியில போடுறது. அது தேவனுடைய சித்தம் அல்ல. இவருடைய காலத்திற்கு அப்புறம் கிரேக்கர்கள் ஆட்சிக்கு வராங்க.
கிரேக்கர்களுடைய தண்டனை எப்படி இருக்குது? அவங்க குற்றவாளிகளுக்கு விஷம் கொடுத்து சாவடிப்பாங்க. தேவன் இயேசுவை ஒரு விஷம் கொடுத்து சாகடிக்கணும் அப்படின்ற நோக்கத்துக்காக இயேசுவை அனுப்பல. இது தீர்மானம் இல்லை. ஏன்னா நீ அவர் காலை நசுக்குவ, குதிங்கால. நீ அவர் குதிங்காலை நசுக்குவ, அவர் உன் தலையை நசுக்கி போட்டுருவார். அப்ப அங்க ஒரு ஃபைட் இருக்கு அங்க. ஏன்னா பகை, ஏற்கனவே பகை சொல்றார். உனக்கும் ஸ்திரீக்கும் அவள் வித்துக்கும் உன் வித்துக்கும் பகை இருக்கு. இப்ப இயேசு கிறிஸ்துவை தேவன் இந்த பாபிலோனுடைய ஆட்சி காலத்திலயோ, மேதியர் பெர்சியருடைய ஆட்சி காலத்திலயோ, கிரேக்கருடைய ஆட்சி காலத்திலயோ அனுப்பியிருப்பாரானா இப்படி சாகணும்ன்றது தேவ சித்தம் அல்ல. அப்போ தேவன் என்ன பண்ணிருக்கிறார்? கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 3வது அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொண்டு கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13வது வேதவசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். கிறிஸ்து நமக்காக சாபமாகி மரத்தில தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி. எங்க எழுதியிருக்குது? உபாகம புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 23வது வசனத்துல எழுதியிருக்குது. இப்ப இந்த மரத்துல தூக்கி கொலை செய்யக்கூடிய அந்த சட்டம், சிலுவை மரணம் என்றக்கூடிய அந்த சட்டம், சிலுவையில சாகடிக்கப்படணும் அப்படின்ற சட்டம் யாருடைய ஆட்சி காலத்துல வருது அப்படின்னா ரோமருடைய ஆட்சி காலத்துல வருது. ரோமர்கள் தான் சிலுவை மரத்துல மரண தண்டனை கொடுத்திருக்கிறாங்க. அது ஒரு ஒரு கிராஸ் அவங்க சொல்றாங்க அந்த மாடலை சில ஆராய்ச்சியாளர்கள். அப்ப அந்த சிலுவை மரத்தினுடைய தண்டனை ரோமருடைய ஆட்சி காலத்துல தான் அவர்கள் ரோமர் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அந்த சட்டத்தை அவங்க செயல்படுத்துறாங்க. காலம் நிறைவேறின போது, ஏன்னா தேவன் இயேசு கிறிஸ்து மரத்துல தூக்கி கொலை செய்யப்பட வேண்டும் என்பது திட்டம், ஸ்திரீனிடத்துல பிறக்கணும்ன்றதும் திட்டம். இந்த திட்டத்தை செயல்படுத்த ஒரு காலம் அப்படின்ற அந்த காலம் வரைக்கும், அந்த நிறைவேற வரைக்கும் அவர் அவரை அனுப்பாம இருந்திருக்கிறார். அந்த காலம் நிறைவேறின போதுதான் அவர் அனுப்புறார். இப்போ போனா அந்த திட்டங்கள் செயல்படும். இயேசு கிறிஸ்து போற போக்குல அவர் அனுப்பிட்டு போல.
ரோமருடைய ஆட்சி காலத்துல அந்த வேலையை அவங்க அந்த சட்டத்தை கொண்டு வராங்க. இயேசுவை தேவன் அனுப்புகிறார். ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்துக்கு கீழானவரும் ஆகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். இயேசு கிறிஸ்து 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்துல, 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 21வது வேத வசனத்தை நாம் வாசித்தோமானா, அவர் நமக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவம் ஆக்கினார். காலம் நிறைவேறின போது அவர் அனுப்பினார். அனுப்பி நமக்காக பாவம் அறியாத அவரை தேவன் பாவம் ஆக்கினார். இது ரட்சிப்பின் திட்டத்தை தேவன் செயல்படுத்துகிறார். பாருங்க எப்படி போற போக்குல அவருக்கு சொல்லிட்டு போல, ஒரு திட்டம் பண்றார். தம்முடைய குமாரனை அனுப்புவதற்காக திட்டம் பண்றார். அந்த திட்டத்தை இயேசு கிறிஸ்துவை கொண்டுதான் செயல்படுத்துறாரு. அதை எப்படி வகுக்கிறாரு? சொல்லிட்டேன், நீங்க போய் எப்படியாவது ரட்சிப்பின் திட்டத்தை செஞ்சுட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அனுப்பல. காலம் நிறைவேறின போது அப்பதான் அனுப்புறார். நிறைவேறின பிறகுதான் அனுப்புறார். நிறைவேற வரைக்கும் அவர் அனுப்பலாங்க. இங்க அவர் சொல்றாரு இல்லையா, நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படி, நாம் தேவனுடைய நீதியாகும்படி அவர் என்ன பண்றாராம், பாவம் அறியாத அவரை நமக்காக பாவம் ஆக்கினார். அவர் பாவம் இல்லை. அப்ப தேவனுடைய திட்டம் என்ன? ஸ்திரீனிடத்தில் பிறந்தவர் உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். ஏன் ஸ்திரீனிடத்துல பிறந்தாரு? எபிரேயர் 2ஆம் அதிகாரத்துல, எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 15வது வேத வசனத்தை நாம் வாசித்தோமானா, ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு அப்படியானார். எப்படியானாரு? என்ன பாவம் அறியாத அவர் நாம் தேவனுக்குள் நீதியாகும்படி அப்படியானார். நாம் அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்து போயிருந்த நம்மை விடுதலையாக்கும்படியாக இயேசு கிறிஸ்து சொல்றார் இல்லையா, மரித்து போயிருந்த நம்மை ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு அப்படி ஆனார். இயேசு ஸ்திரீயினிடத்தில் பிறந்தார், ஸ்திரீயின் வித்தாக பிறந்தார். நம்மை தேவனிடம் சேர்க்கும்படியாக அவர் பிறந்தார். உனக்கும் ஸ்திரீக்கும், உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். தேவன் தேவனுடைய பிள்ளைகளுக்கும் சாத்தானுடைய பிள்ளைகளுக்கும் ஒரு பகைன்ற. இயேசு கிறிஸ்து ஏன் ஸ்திரீயின் வித்தாக பிறந்தார்? நாம மாம்சத்தையும் ரத்தத்தையும், அதாவது பிள்ளைகள் மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவர்களாக இருக்க, அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவரானார். ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தில் அடிமைத்தனத்துக்குள்ளானவர்களை விடுதலை பண்ணும்படிக்கு அப்படியானார். ஸ்திரீயின் வித்தாக இயேசு கிறிஸ்து பிறக்க வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம். ஸ்திரீயின் வித்துக்கும் சாத்தான் வித்துக்கும் பகை. பகையை குறித்து அடுத்த ஒரு வீடியோவில் நாம தியானிப்போம். பரலோகத்தின் தேவன் நம்மை ஆசிர்வதித்து வழி நடத்துவாராக. உங்கள் பொறுமையான கவனத்திற்கு அடியேன் நன்றி சொல்லுகிறேன். அனகாபுத்தூர் கிறிஸ்துவின் சபையார் உங்களுக்கு வாழ்த்துதல் தெரிவித்துக் கொள்ளுகிறார்கள். வாழ்த்துக்கள், ஸ்தோத்திரம்.